வணக்கம் lifedrops குடும்பத்தினரே, நண்பர்களே, இதை எப்படி உங்ககிட்ட சொல்லுவேன்? எனக்கு புரியாமல் இல்லை, ஆனால் உங்களிடம் இதை நான் ஷேர் பண்றது ரொம்ப முக்கியமானது. இந்த ஒரு வரியில்தான் நம்ம வாழ்க்கையில இருக்கிற பல பெரிய பிரச்சனைகள் மறைந்திருக்கிறது. ஒரு ஏழு வயது குழந்தையின் கேள்வி, ஒரு இளைஞனின் காதல் வலி, ஒரு ஆணின் மனதுக்குள்ளிருக்கும் பயம். இந்த மூன்றுக்கும் ஒரே ஒரு ஆழமான அடிப்படை இருக்கிறது. இன்றைய வீடியோவில் மனிதனின் அந்தரங்க வாழ்க்கை என்ற உண்மையை மூன்று வாழ்க்கை கதைகள் மூலம் நாம் புரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த வீடியோ முடிந்ததும் நீங்கள் மனித உறவுகளை புதிய கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பிப்பீர்கள். ஒன்று, ஏழு வயது குழந்தையின் கேள்வி. ஒரு அம்மா தன் ஏழு வயது மகனுக்கு சாப்பிட வைக்க டிவியில் சினிமா பாடல்கள் போட்டார். அந்த குழந்தை கேட்ட கேள்வி, “ஏம்மா, சினிமாவில டான்ஸ் ஆடுற பெண்களுக்கு மட்டும் மார்பகம் இருக்கு, ஏன் ஆம்பளைங்களுக்கு இல்ல?” அம்மா அதிர்ந்து போனார். இந்த வயசுல இப்படி கேள்வி கேட்கலாமா? என் குழந்தை நார்மல் தானா? ஆனா உண்மை என்ன தெரியுமா? இந்த கேள்வி அந்த குழந்தையின் அறிவு கூர்மையை காட்டுது. அவன் தவறானவன் இல்லை, அவன் ஆர்வமுள்ள ஒரு சாதாரண குழந்தை. பெற்றோர்கள் இப்படி வரும் கேள்விகளுக்கு பயப்படாம, தப்பிக்காம சரியான பதில் கொடுக்க கற்றுக்கொள்ளணும். இரண்டு, காதலில் ஏமாற்றம். ஒரு பெண் தன் காதலனை விட்டு பிரிவதாக முடிவு செய்கிறாள். காரணம், ஒரு காஃபி ஷாப்பில் அவன் அவள் முன்னிலையிலேயே வேறொரு பெண்ணை பார்வையால் தொடர்ந்து பார்த்தான். அந்த பெண் டைட்டான டிரெஸ் அணிந்திருந்தாள். இந்த ஆம்பளைங்கள நம்பவே கூடாது என்று அவள் சொல்கிறாள். ஆனா இங்கே ஒரு முக்கியமான கேள்வி இருக்கிறது. அவன் பார்த்ததில் உண்மையிலேயே தப்பா? ஒரு பார்வைக்கு பின்னால் பல உளவியல் காரணங்கள் இருக்கிறது. அதை புரியாம கோபத்துல முடிவெடுத்தா உறவு தீர்வு பெறாது. மூன்று, ஆண்மை குறித்த பயம். ஒரு இளைஞன் நைட் லீக் பிரச்சனையை பயத்தோடு சொல்கிறான். சத்து வெளியேறினா உடம்பு கெட்டுப் போயிடுமா? முகத்துல பரு வருமா? ஆண்மை குறையுமா? மனைவி ஓடிப் போவாளா? இவையெல்லாம் டிவி சேனல்களில் கேட்ட பயங்கள். மனோதத்துவ வல்லுனர் சொல்வது என்ன தெரியுமா? இது ஒரு இயற்கையான மாற்றம். ஆனால் இதை நீங்க பிரச்சனையா நினைக்கிறதே உண்மையான பிரச்சனை. அறிவியல் சரி தவறு என்று பேசாது, ஓகே not okay என்று மட்டுமே சொல்கிறது. நான்கு, ஜாதி மதம் ஒரு சாக்குப்போக்கு. ஒரு வாலிபர் மூன்று வருடங்கள் ஒரு பெண்ணோட நெருக்கமாக இருந்தார். அன்பு, செலவு, கவனம் எல்லாம் இருந்தது. இப்போது அவள் சொல்ற காரணம் ஜாதி வேறு. அவன் கேள்வி, அப்போ நான் நேசிக்கும்போது ஜாதி தெரியாதா? உண்மை என்னன்னா, ஜாதி மதம் பெரும்பாலும் ஒரு சாக்குப்போக்கு. உண்மையான காரணம் அதற்கு அப்புறம் இருக்கும். ஐந்து, அந்தரங்க வாழ்க்கையின் ஆழம். நம்ம அன்றாட பிரச்சனைகளின் வேர் எங்க இருக்கு தெரியுமா? நமது அந்தரங்க வாழ்க்கையில். ஆனா அந்தரங்கம் அப்படின்னா நமக்கு உண்மையில எவ்வளவு தெரியும்? ஐந்தறிவு உயிரினங்களுக்கு எவ்வளவு தெரியுமோ அதைவிட கூட நமக்கு தெரியலேனா அது மனித மூளைக்கே அவமானம். ஆறு, பாலியல் கல்வி பயமல்ல, புரிதல்.
ஒரு ஏழு வயது குழந்தையின் கேள்வி
ஒரு விஷயத்தை நமக்கு சொல்கிறது. பாலியல் கல்வி அவசியம். குழந்தைகளின் ஆர்வம் இயற்கை. அதை அடக்கினாலும் பயமூட்டினாலும் அது தவறு. மார்பகம் எதுக்குன்னு கேட்டா, அம்பா குழந்தைக்கு பால் கொடுக்க உதவும் என்று சொல்லுங்க. இது இயற்கைன்னு புரிய வைங்க. ஏழு, பார்வையின் உளவியல். ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்க்கிறான். இதில் மூளைதான் வேலை செய்கிறது. அழகு இயற்கையாக கவனத்தை ஈர்க்கும். பார்வை வருவது இயல்பு. பார்வையை எப்படி நிர்வகிக்கிறோம், அதுதான் முக்கியம். ஒரு பார்வை மட்டும் நம்பிக்கையை உடைக்கக்கூடாது. எட்டு, சமூக தாக்கங்கள். டிவி, படங்கள், இணையம் இவையெல்லாம் நம்ம பயங்களை உருவாக்கும். நைட் லீக் பிரச்சனையே இல்லாதவருக்கும் எனக்கும் இருக்கா என்று பயம் வரும். அதனால் தகவல்களை விமர்சன ஞானத்தோடு ஏற்க கற்றுக்கொள்ளணும். ஒன்பது, உணர்ச்சிகளை ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். ஒருவர் நேசிச்சிட்டு திடீர்னு விலகுறார்னா அவர் மோசமானவரா, இல்ல பயமா, இல்ல குடும்ப அழுத்தமா? ஜாதி வேறு என்பது பெரும்பாலும் எளிதான பதில். உண்மை அதுக்கப்புறம் இருக்கும். பத்து, மனித இயல்பின் சிக்கல். மனிதன் ஒரு சிக்கலான உயிரினம். அவன் நினைப்பதும் சொல்வதும் செய்வதும் ஒரே மாதிரி இருக்காது. அவனுடைய அந்தரங்க வாழ்க்கை அவனுடைய வெளிப்புற வாழ்க்கையை முழுவதும் பாதிக்கிறது. இதை புரிந்து கொண்டால் உறவுகள் மேம்படும். நண்பர்களே, மனிதனின் அந்தரங்க வாழ்க்கையை புரிந்து கொள்வது எளிதல்ல. ஆனா இந்த புரிதல் வாழ்க்கையை மிகவும் எளிதாக்கும். குழந்தைகளின் கேள்விகளுக்கு பயப்படாதீங்க. உறவுகளின் வலிகளை ஆழமாக புரிய முயற்சி செய்யுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்கள், பகிருங்கள், கமெண்ட் செய்யுங்கள். lifedrops சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. வாழ்க்கை புரிதலோடு இனிதாக அமையட்டும்.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.